நான் எங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
எப்படி கொரட்டை விட்டு உறங்குறாளோ பாரு. ஏதோ நாள் முழுக்க கடந்து வேலை செஞ்சு கனமா உழைச்ச மாதிரி தான் அப்படிலாம் உறங்கிட்டு திரியிறாளுவே. இந்த பங்களா விட்டு வெளியே போனான்னு ஒரு அக்கறையும் கிடையாது. நல்லா உறங்கணும் இவ்வளவுக்கு. நல்லா விடிஞ்சிருச்சு. வெளிச்சமா வந்துட்டு இந்நேரத்துல எங்கேயாச்சும் வழிகிளி இருக்கான்னு பார்த்து தப்பிச்சாதான் போக முடியும். இவளு இப்படி உறங்கிட்டே இருந்தா எங்க இருந்து வெளியே போக முடியும்? மணி வேற எத்தனை ஆகுதுன்னு தெரியல. இங்க வந்ததுல இருந்து மணியும் தெரியல, என்ன திசை என்ன ஏது ஒன்னும் தெரியல. ஐயோ ஐயோ, டூரு டூர்னு கிளம்பி வந்து அந்த ஆள் ஒரேடியா சாச்சு புட்டாலுவே. இந்த பங்களாக்குள்ள வந்து அடிச்சு போட்ட மாதிரி அடிச்சு புட்டாளுவே. இப்பவே போனாதான் கொஞ்சமாச்சும் வெளியே போக முடியும். இங்க இருந்து மெயின் ரோடு எவ்வளவு தூரம்னு வேற தெரியல. அப்படியே போவோம். எவ்வள எப்படி எழுந்துங்கப்ல, எவ்வள குந்தாணி இப்படி பறந்த கொட்டாவிலா விட்டுட்டு தொலைகிறா. ஏ குந்தாணி எழுந்து. இவள்வள இப்படியே விட்டா சரி வராது. எட்டி நாலு மிதி மிதிச்சாதான் அவளை வரை எழுந்து வாழ்வேன்.
ஐயோ அம்மா,
அடே அப்பா, அட கொடுமையே, தூங்கிட்டு தானே இருந்தேன். அந்த நேரத்துல யாரு மிதிச்சது? ஒரு பேய் தான் வந்து மிதிச்சிருக்குமோ? நைட்டு நேரத்துல தான் வந்து தொல்லை பண்ணுதுன்னு பார்த்தா இவ பகலே வந்து மிதிச்சு தள்ளுதே. ஏய் எரும மாடுங்களா, எழுந்து தொலைங்கடி. விடிஞ்சிருச்சு அப்பவே, எழுந்து தொலைங்க.
ஏக்கா விடிஞ்சிருச்சுன்னு தான் தெரியும்லக்கா. அப்புறம் என்னக்கா கொஞ்ச நேரம் உறங்குவோம்க்கா. உங்களுக்கே தெரியும் நேற்று நைட்டு எவ்வளோ நேரம் வரை முழிச்சு கிடந்தோன்னு. பியாய் பிசாசுன்னு அரண்டு அரண்டு ஓடுனதுதான் மிச்சம். உறக்கமே இல்லக்கா. ஏன்க்கா இப்படி முழிச்சு சேலை மாதிரி இருக்கா? நீ எங்க கூட சேர்ந்து உறங்க வேண்டியது தானே.
எடு செருப்ப நாய்ங்களா, முதல்ல எழுந்து தொலைங்கடி. இந்த இடத்த விட்டு தப்பிக்கணுமா வேண்டாமா? அக்கா சொத்த தூக்கம் வருது, சொத்த நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த விட்டு தப்பிப்போம்க்கா. இழுவே எட்டி மிதிச்சனா எங்க போய் விழுவான்னு எனக்கே தெரியாது பாத்துக்க. முதல்ல எழுந்துடி, மணி வேற எத்தனை ஆகுதுன்னு தெரியல. வேற நம்ம இப்படியே உட்காந்துட்டு இருந்தா சரி வராது. சீக்கிரம் இந்த இடத்த விட்டு தப்பிக்கிற வழியை பார்ப்போம். பகல் நேரத்துல தான் நல்லா தெரியும் என்ன ஏதுன்னு. சீக்கிரம் போய் பார்த்து இந்த பங்களா விட்டு வெளியே போக முடியும். ஏக்கா நான் எழுந்துட்டேன். எப்படி எழுதுங்க, எப்படி எழுதுங்க. சில அக்கா சொல்றது சரிதானே, வேகமா போவோம். இந்தா வந்துட்டா சிங்ச கடிக்கிறதுக்கு. எழுந்து தொலைகிறேன், இல்லைன்னா உடவா போறியே.
நம்ம மட்டும் தான் தூங்குறோமோ? இவ்வளோ எழுந்துட்டாளுவளோ? விட்டுட்டு ஓடுனாலும் ஓடிடுவாளுவ. நம்மளும் எழுந்துவோம். இழுவ, இப்ப எழுந்த போறியா இல்லையா? எழுந்துறேன். உனக்கு ஏன் பேதி எடுக்கு? எழுந்துறேன். அட கடவுளே, என்ன இது? இந்த கைக்கு என்னாச்சு? ஒருவேளை ஏதாச்சும் பேய் கோளாறா இருக்குமோ? நல்லா தானே இருந்து ஒருவேளை ஒரு சைடா வச்சு படுத்த உடனே ஒரு மாதிரி இழுத்துட்டு போயிட்டோம். இல்ல பேய் தான் எதுவும் பிடிச்சிருக்குதா என்ன கதைன்னு தெரியலையே.
ஏ இழுவ, என்னாச்சு? கை ஒரு மாதிரி நீண்டுட்டு நிக்குது.
அதான்டி எனக்கும் தெரியல. சின்ன பொண்ணு, அது ஏதோ மாத்தி கீத்தி வச்சு படுத்துட்டேன் போல கைய. அத ஒரு மாதிரி மடக்க முடியாம ஆயிட்டு இப்ப நல்லா ஆயிட்டு. சரி சரி, சும்மா வெட்டி கதை பேசிட்டு நிக்காதியே, கடை கடன்னு போவோம் வாங்க.
இவ்ளோ பெரிய பங்களால எங்கிட்டு போய் வழிய தேடுறது?
செல்லாத்தா மாரியாத்தா காளியாத்தா, எப்படியாச்சும் இந்த பங்களா விட்டு நீங்க வெளியே போயிடணும். இன்னைக்கு நைட்டு எங்க சிக்கிக்கிட்டோம்னா அவ்வளவுதான் செத்தோம்.
ஐயோ, இன்னும் எத்தனை ரூமு தான் மாத்தி மாத்தி சுத்திக்கிட்டே இருக்கிறது. ஆக மொத்தம் வழிய கண்டுபிடிச்சுக்கிட மாட்டோம் போலயே. இது என்ன ஏதோ பேய் பொம்மை மாதிரி இருக்கு.
பாக்குறதுக்கு ஏதோ சூனிய வைக்கிற பொம்மை மாதிரி இருக்கு. அதையும் வீட்டுக்குள்ள தூக்கி வச்சிருக்காளுவே. அதானே, இந்த பங்களால இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காது போல. வீட்டுக்குள்ள என்னத்தெல்லாம் வைக்க கூடாது எல்லா இலவையும் தூக்கி வச்சிருவாளுவ போல.
இழுவ, உனக்கு தெரியுது, இந்த பங்களால இருக்க முத்திர மூஞ்சிக்கு தெரியலையே.
எவ்வளவு அங்க நின்னோம் இங்க நின்னோன்னு சும்மா நேரத்தை கடத்திட்டு கிடக்காதியே. சீக்கிரமா நகர்ந்து போங்கடி. அப்பதான் வழி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு வெளியே போக முடியும். இங்கனக்குள்ளேயே உலாத்திட்டு இருந்தா இன்னைக்கு நைட்டுக்கு மாட்டிக்கிட்டு சாவதான் செய்யணும், பாத்துக்கிடுங்க. நேத்து நைட்டு என்னென்னலாமோ அபசகுணமா ஏடகுணமா என்னெல்லாமோ நடந்துச்சு. இன்னைக்கு நைட்லாம் தாங்காதுடி, தாங்காது. சீக்கிரமா ஊரை பார்த்து போற வழியை பாப்போம். இதுக்கப்புறம் எவ்வளவு தூரு கீருன்னு வந்து கொண்டே அறுத்து போடுவேன் அறுத்து. ச்சே, நான் அப்பவே சொன்னேன் ஆடு கிடக்கு மாடு கிடக்கு போக வேண்டாம். நீ அவன் சொல்லு ஒருத்தி கேட்டாலுங்களா வராமையாவது இருந்து தொலைஞ்சே இல்லை. ஐயோ, வேலை மணக்கட்டுக்கு வந்து இங்க கடந்து உயிரை தான் பலி கொடுத்துட்டு போவோம் போலயே. ஒருவேளை நான் இந்த பங்களாலே செத்துக்கிட்டு போயிட்டேன்னா என் புருஷங்காரன் உடனே வேற கல்யாணத்தை பண்ணிட்டு ஜெகஜோதியா வாழ ஆரம்பிச்சிருவானே. ஐயோ, அவனை நிம்மதியா வாழ விடே கூடாது. என் பிள்ளைகளு ரெண்டும் பாவம் என்னையே தேடிட்டு இருப்பாளுவ. ஐயோ ஐயோ, இங்கிறது எப்படியாச்சும் தப்பிச்சு போகணும். என் மாமியா கிழவியும் குடிகார புருஷனும் அப்பவே சொன்னான், போவாத அந்த வீட்டை விட்டு வெளியே போனா காலை உடச்சு போடுவேன். அப்படி உடச்சு கிடச்சு போட்டா கூட பேசாம வீட்டிலேயே கிடந்திருக்கலாம். தேவையில்லாமங்க வந்து இப்படிலாம் வந்து வசமா மாட்டிக்கிட்டேன்.
பேசாம என் புருஷன் பாக்கெட்ல இருந்து 5 10 திருடிட்டு ஊரையே சுத்தி சுத்தி நல்லா ஜெகஜோதியா வாழ்ந்திருக்கலாம். வேலை வேலைக்கு என் மாமியார் கரெக்டா சோத்த பொங்கி போட்டுரும். தின்னுபுட்டு கிடக்க வழி இல்லாம இங்க வந்தேன் பாத்தியா, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். இவ்வளவு நாள 10 லட்ச ரூபா கார் வேற நட்டோம். இப்போ எங்க கிடக்கோ என் காரு. அடே அப்பா, இவ்வளோ நேரம் சுத்தி சுத்தி கால் வலிச்சாதான் மிச்சம். வழிய கண்டுபிடிக்க வழியே இல்ல. பேசாம இந்த சேர்ல போய் உட்காருவோம். அடி ஆத்தி, நல்லா பஞ்சு பஞ்சுன்னு புசுக்க புசுக்க நல்லா இருக்க.
என்ன இது கீழே வழுக்கி விட்டுட்டு?
அட கொடுமையே, இவளுக்கு ஒரு சேர்ல கூட ஒழுங்கா மூடிட்டு உட்கார தெரியல.
4 மணி சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாத பத்துக்க. நான் ஒழுங்கா தான் உட்கார்ந்தேன், ஆனா வழுக்கி விட்டுடுச்சு.
வழுக்கொண்டி வழுக்கும். அந்த சேருக்கு கை கால் முளைச்சு கிடக்கு, இவளை வழுக்கி கீழே விட்டுட்டான்.
என்ன இது? நான் உட்கார உட்கார அந்த சேர் என்ன தள்ளி தள்ளி விட்டுட்டே எனக்கு.
என்னது சேர் தள்ளி விடுதா? இங்க தான் உண்டு வாடி, நான் என்னன்னு பாக்குறேன். இப்ப நான் எப்படி உட்கார்றேன் பாரு. அதுல எவ்வளவு எப்படி உட்கார்ந்துருக்கேன் பாத்தியா? நல்ல மகாராணி கணக்கா. ராணியா ராணி, ஃபியூஸ் போன பல்பு மாதிரி கிடந்துக்கிட்டு இவன் மகாராணி கணக்கா இருக்காளாம். சின்னு, நீ சொன்ன மாதிரி அந்த சேர் என்ன கீழே தள்ளி விட்டுடுடி.
அட பேதியில போறவளே, அதை தானே நானும் சொன்னேன். பெரிய இவா மாதிரி மகாராணி குகாராணின்னு போய் உட்கார்ந்தா அப்புறமா என்னடி?
அது எப்படி சேர் கீழே தள்ளி விடும்?
அவ்வளவு சந்தேகமா இருந்தா நீ போய் உட்காரு.
ஒருவேளை நம்மள கிட்ட விளையாடுறாள்களோ, நம்மளும் உட்கார்ந்து தான் பாப்போமே. அது எப்படி சேர்ல உட்காந்தா கீழே தள்ளி தள்ளி விடும்? நல்லா விளையாடுறாள் பாரு கடந்து. சின்னு, ஏ முனி, நல்லா பாத்துக்கடி, உட்கார்ந்துட்டோம்ல. ஏ 4 மணி ஓவரா மினிக்கிட்டு தெரியாத, உட்காரும் போது ஒழுங்கா தாண்டி இருக்கும். இப்ப எப்படி கீழே தள்ளி விடுது பாரு.
சோலி முடிஞ்சு. சோனமுத்தா போச்சா? பேச்சாடி பேசின பேச்சு.
ஐயோ அம்மா, கை காலெல்லாம் செத்து போச்சே. என்ன இந்த சேர் தூக்கி தூக்கி போடுது? ஒருவேளை பேய்க்கு சேர்ல உட்கார்ந்திருக்கா? என்னது பேயா? எருமை எருமை, எதுக்கு நீ கத்தி தொலைறா? இல்ல செல்லத்தாய்க்கா, நைட்டு தான் பேய்க்கு பயந்து பயந்து சாக வேண்டியதா இருந்தா இந்த பட்ட பகல்லையும் பேய் வருதக்கா. அதான்க்கா பயமா கிடக்கு. ஏப்ல உங்க அவ்வளவு வரையும் வெளியே போறதுக்கு வழியை தேடுங்கன்னு சொன்னா ஏப்ல ஏட உடம்பா பண்ணிட்டு இப்படி சாவுறியே? முதல்ல வழியை தேடுங்க போல.
செல்லத்தாய்க்கா, நாங்க என்ன வேணும்னா தேடாம இருக்கோம், வழிதான் இல்லையேக்கா. எங்க போனாலும் கதவை போட்டு பூட்டி பூட்டி வச்சிருக்கு. ஒரு இடம் வெளியே போக முடியல, லைட்டா வெளியே உத்து கூட பார்க்க முடியலக்கா. இதுல எங்கக்கா இருந்து வெளியே போவேன்?
நல்ல வாசமா மாட்டிக்கிட்டோண்டி. எனக்கு கூட முதல்ல கொஞ்சம் நம்பிக்கை இருந்து எப்படியாச்சும் இந்த பங்களா விட்டு போயிடலான்னு. இப்போ ஒரு இடம் பாக்கலாமா, அவ்வளவு இடமும் சுத்தியாச்சு, அவ்வளவு கதவு பூட்டி பூட்டி தான் இருக்கு. ஒரு இடத்துல வெளியே போக முடியாது போல. என்ன பண்ணனே எனக்கு தெரியல, பயமா இருக்கு, வயிறு வேற பசிக்குது. ஜலதாய்க்கா, நம்ம சுத்தும் போது அந்த இடது பக்கம் ஒரு கிச்சன் இருந்துக்கா, உள்ள ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்து போய் தின்னுட்டு வருவோமாக்கா. எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குக்கா. ஏ மூதேவி, இங்க எப்படி பிள்ளை சாப்பிடுறதுக்குலாம் இருக்கும்? சும்மா அங்க இங்கன்னு ரூமா கிடக்கலாம், அதே மாதிரி கிச்சனும் இருந்திருக்கும். மத்தபடி திங்க எங்க இருக்கும்? ஆள் இருந்தா பரவாயில்ல, ஏதாச்சும் திங்க இருக்கும். இங்க பேயில இருக்கு, 4 மண்டை ஓடும், 4-5 கை காலும், 2-3 எலும்பு துண்டம் தான் வேணா கிடக்கும். வேற 1 லிட்டரு ரத்தமும் இருக்கும். தண்ணிக்கு பதிலா பேய் ரத்தம் தானே குடிக்கும்.
என்ன இழுவ சொல்றா? ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சும்மா புட்டு புட்டுன்னு வைக்கிறா. நான் எத்தனை பேய் படம் பார்த்திருக்கேன், அதனாலதான் சொன்னேன்.
ஏப்ல வாய மூடிட்டு சும்மா இரேன்.
ஆமா, உன்னையே சொன்னா வாயை மூடிட்டு இரும்பாளுவே. எழுந்துங்கப்ல, எப்படி பப்பர பையன்னு கிடைக்கிய? எழுந்து தொலைங்கப்ல.
சரிக்கா சரிக்கா, இந்தா எழுந்துரும். படுபாவி சேர் இப்படி தள்ளி போட்டு தொலைஞ்சிட்டு.
இந்த கிச்சனை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. என்ன பெரிய கிச்சனா இருக்கு. ஏக்கா, எவ்வளவு பொருள் கிடக்கு பாத்தீங்களாக்கா? என்ன வேணாலும் சமைச்சு திங்கலாம் போலயே. ஆமா, அது என்னடி மஞ்சள் கலர்ல 2 மினிட்ஸ் மேகியா? மேகி பாக்கெட் இங்க எப்படி வந்துச்சு?
ஒருவேளை இந்த பங்களால இருக்க பேய் ஃபாரின் பேயா இருக்குமோ? மேகி மட்டும்தான் செஞ்சு திங்குமோ?
எதுவா இருந்தா என்னடி, நமக்கு இப்ப பசிக்கு, பேசாம நம்மளும் மேகியே செஞ்சு தின்னுபிடுவோம். ஏன் முடியுமா? இவ எந்த தைரியத்துல இருந்து மேகி பாக்கெட்டை எடுக்க போறா? ஒருவேளை பேய் கையை காலை உடைச்சு விட்டுட்டா என்னடி பண்ணுவா? அதான் அப்படி எனக்கும் தெரியல. ஒருவேளை பேய் எதுவும் கண்டுக்கலன்னா நம்ம பாட்டுக்கு அதை செஞ்சு திங்கலாம்ல, அவளே போய் எடுக்கட்டும். ஐ மேகி, அடியாத்தி கையில எடுத்துட்டாடி, ஒன்னும் ஆவல. அப்ப நம்ம செஞ்சு தின்னாலும் ஒன்னும் ஆகாது. மேகி சாப்பிட தெரியும், ஆனா மேகி எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாதே. ஜலதாய்க்கா, எனக்கு மேகி செய்ய தெரியாதுக்கா, உங்களுக்கு செய்ய தெரியுமா? ஐயோ, இங்க எதுக்கு வந்தோங்கிறதே மறந்துட்டு இவ்வளவு பாட்டுக்கு அவ்வளோ சேர்த்து திங்கிறதுக்கு இறங்கிட்டாள்வளே. இவ்வளவு வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன் இழுவே, இது என்ன கேள்வி? சில தாய்க்கா சூப்பரா மேகி செய்வாவே.
அப்படியே செல்லத்தாய்க்கா, ஏக்கா ஏக்கா வாங்கக்கா, அங்க பாருங்க, பொரிக்காஞ்சட்டி அது இது எல்லாம் கிடக்கு, எல்லா பொருளும் இங்கதான் இருக்கும். வாங்கக்கா, நம்ம செய்வோம். என்னத்த பண்ணி தொலைய, எனக்கும் பசிக்க தான் செய்யுது. சரி, கிடைச்சது இந்த மேகி எடுத்து தின்னு தொலைவோம். வந்து தொலைகிறேன்டி, நான் வந்து தொலைகிறேன். நல்லா பெரிய பாக்கெட்டா தான் இருக்கு. இது அவ்வளவு செஞ்சாலே போதும், நம்ம அவ்வளோ இருக்கும் நிப்ப திங்கிறதுக்கு. தலதாய்க்கா சீக்கிரம் செஞ்சு கொடுக்கா, வயிறு பசி அப்படியே உயிரை கிள்ளுது. சரி சரி, இங்க அடுப்பு எங்க இருக்கு? ஏக்கா அந்த பக்கம் இருக்குக்கா, அதுல செஞ்சிடலாம்னு நினைக்கேன். செஞ்சு நம்ம அந்த டைனிங் டேபிள் உட்காந்து நம்மளும் சாப்பிடுவோம்க்கா.